ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டியில் ஜென்மார்ட் ஷாப் ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் ஜென்மார்ட்டினுடைய அட்சயா குழுக்கள் பாகம் 1ல் ஐந்தாவது மாத ப்ரைஸாக 2.5 கிராம் 2.5 கிராம் மாட்டில் வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு. அந்த நபருக்கு வந்து இப்போ ப்ரைஸை கொடுக்க வந்திருக்கோம். 1638 மைலி பனமரத்துப்பட்டியிலேருந்து நம்மக்கிட்ட சீட் போட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சரியாக 5 மாதமும் பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த 2.5 கிராம் மாட்டலுக்கு பதிலாக கூடுதலாக பணம் கொடுத்து 4 கிராம் ரிங்கை அவங்க வந்து வாங்கிட்டாங்க. அதை நம்ம இப்போ வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த ப்ரைஸை கொடுக்க வந்திருக்கோம். அந்த ப்ரைஸை கொடுத்துட்டு இதை பற்றின ஒரு சில வார்த்தைகள் அவங்ககிட்ட கேட்போம். மேடம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குழுக்கள் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
எங்கேயுமே போட்டதில்லைங்க.
ஓகே, இது ஓகே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கா?
இது ரொம்ப பிடிச்சிருக்குதுங்கண்ணா.
ஓகே, அந்த வீடியோ பார்த்து சொல்லுங்கள்.
அஞ்சாவது மாதம் குழுக்கள்.
ஆ
இப்போ வந்து 5 மாதமாக பணம் கட்டிருக்கிறேன். அஞ்சாவது மாதத்துல எனக்கு இந்த 2.5 கிராம் மாற்று விழுந்துருக்குது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி எங்கேயும் போட்டது கிடையாது. எங்களை மாதிரி நீங்களும் போட்டு இந்த பரிசு வாங்குங்க.
ஓகே. ஜென்மார்ட்.
தேங்க்யூங்க.